Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா Delhi யை சுற்றி பார்க்க தான். அம்மா அப்பா எல்லோரும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பெரியம்மா அக்கா பொண்ணு எல்லோரும் வந்திருந்தாங்க. அதனால இன்றைக்கி Delhi யை போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அவங்க டியூட்டி இருக்கிறதுனால எங்கள் கூட வரல. எங்கள் அம்மாவுக்கு வீடியோ எடுக்கிறதே பிடிக்காது. அதனால் எங்கள் அம்மா என்னை முறைச்சி பார்த்துட்டே இருந்தாங்க. அதனால எங்கள் பெரியம்மா வந்து ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா முறைக்கிறத விடவே இல்லை. இருந்தாலும் நான் வீடியோ எடுத்தே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் பையன், அம்மா, நான், அப்பா மட்டும்தான் போனோம். அவங்க வந்து கார் மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க, ஆம்னி மாதிரி. அதிலே கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு பிளேஸ் எங்கே போகிறோம் அப்படின்னா lakill தான். செங்கோட்டை ரெட் ஃபோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே என்ட்ரன்ஸ் வந்து 2 கேட்டு இருக்குது. ஆனால் இந்த கேட்டு வழியாக நம்மள அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே கார் பார்க்கிங் இருக்குன்றதுக்காக டிரைவர் வந்துட்டு எங்களை பேக் சைடாக இறக்கி விட்டுட்டாங்க. இது நடந்து போகிறதுக்கே கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் ஆகும் போல். இந்த சைடு வந்து சம்மருக்காக ராட்டினம் இதெல்லாம் போட்டிருக்காங்க, கண்காட்சி எல்லாமேவும். இந்த பில்டிங்கை பார்த்தோன்னே அப்பா கேட்ட ஃபஸ்ட்டு விஷயம், இதுதானப்பா மோடி வந்துட்டு நமக்கு தேசிய கொடி ஏற்றி வைப்பார், இந்த இடமாப்பா அப்படின்னு கேட்டாமா. ஆமாப்பா இந்த பிளேஸ் தான் அப்படின்னு சொன்னோடனே அவங்கெல்லாம் வில்லேஜ் சைடு இருந்து வர்றதுனால நம்ம ஊர் அரண்மனையை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இது கொஞ்சம் பெரிய அரண்மனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ உள்ளே வந்து பாருங்கப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். என் பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவன் தூக்கியே ஆகணும்னு சொல்லிட்டான். அவர் வராமல் இப்படி இவனை தூக்கிட்டே நடந்தது இன்றைக்கி தான் சொல்லணும். ஏன்னா அவனுக்கு ரொம்ப வாமிட் வந்துகிட்டே இருந்துச்சு இந்த வெயிலுக்கு வேறு. அது அவனை வந்து ஃபுல்லாக அந்த இதில் தூக்கிட்டே நடந்ததுனால தான் வீடியோ வந்து இவ்வளோ சேக் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னுமே கிடக்கல. ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ பேர் இந்த விஷயத்த என்ன ஏதுன்னு கைடு வச்சு கேட்டுகிட்டே வராங்க. அவங்களும் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்தாங்க. கிட்டத்தட்ட இதை சுற்றியே நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம் நமக்கு. அதனால தான் நாங்கள் இவர்கிட்டயே சொன்னோம், இது என்னங்க பேக் சைடு நான் வந்ததே இல்லை, எப்பயுமே நான் அவர் கூட தான் வருவேன், நான் தனியாக வந்தது இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுவும் அம்மா அப்பா இருக்காருன்ற தைரியத்தில் தான் தனியாகவே வந்தார். இதான் வந்து முன்பக்கம் எப்படியோ நடந்து வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸேவும். இதுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். செங்கோட்டைக்கு என்ட்ரு ஆயாச்சு. உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் Delhi யை சுற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸுக்கு டிக்கெட் வாங்கணும் கவுண்டரில். நம்ம வாங்கலை. எங்கள் வீட்டுக்காரர் இதில் தான் வேலை பார்க்குறதுனால நம்ம வாங்கலை. என் பாப்பா ஹாய் சொல்பா.
ஹாய்.
Delhi யில் எந்தெந்த பிளேஸு நீங்கள் போடவே மாட்டேறீங்கன்னு நீங்கள், அதனால தான் இன்றைக்கி ஃபுல் வீடியோவாக ஒரு ஒரு பிளேஸ் எப்படி எப்படி இருக்குன்றது எல்லாத்தையுமே நான் போடுறேன். ஃபுல்லாக என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே தாத்தா என் பையனை எப்படி தூக்கி வச்சுட்டு வந்திருக்காருன்னு பாருங்க. எங்கள் அப்பா பையன் நடக்க மாட்டேங்கிறான். இதுதான் செங்கோட்டையில் உள்ள என்ட்ரன்ஸ்.
என்ட்ரன்ஸுக்கு இந்த சைடு இருக்கிறது தான் நம்ம வந்து கொடி ஏற்றுவாங்கல்ல, அந்த இதுக்கு வந்து இந்த பக்கம் அலௌடு இல்லை, படி இருக்குது. ஆனால் அதில் மேலே ஏறுறதுக்கு நமக்கு அலௌடு இல்லை. அதனால் நம்ம உள்ளே போயிடலாம். உள்ளே பார்த்தா ஃபுல்லாகவே கடைகள் தான் ஸ்டார்டிங்லேருந்துமே இருக்குது. எல்லாமே ரேட்டு வந்து ஆவரேஜாக தான் சொல்கிறாங்க. ஆனாலும் அதிக ரேட்டாக தான் தெரியுது. ஆனால் நம்ம இந்த பக்கமே வேண்டாம், ஃபாஸ்ட்டாக நடந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே கிளம்பிட்டோம். ஏன்னா வெளியில் விற்கிறத விட இங்கே எல்லாமே ஒரு 50 ரூபாய் சேர்த்து தான் இருக்கும். ஆனால் குவாலிட்டி இருக்குது பேக் எல்லாமேவும். அதை நம்ம திருப்பி வந்து பார்த்துக்கலாம், இப்போதைக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் மார்னிங் டைம் போனதுனால இங்கே வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. அதே இது நீங்கள் ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ வெயில் அடிக்கிறதுனால என்னமோ அந்த அளவுக்கு யாருமே கூட்டமே இல்லை. அப்படியே எல்லா கடையும் பாருங்கள், எல்லா ஐட்டங்களுமே இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா இந்த சைடு ஃபாரின்ஸுக்காரவங்க வேறு ஸ்டேட்டு எல்லாமே இருந்து வர்றாங்களா, அதனால் இங்கே வந்துட்டு பார்க்கவே எல்லா பொருளுமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வேண்டாம் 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 அப்படின்னு சொல்லிகிட்டே எல்லாத்தையும் கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டோம். ஆனால் திருப்பி வர்றப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள என்ட்ரன்ஸே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், அந்த காலத்து அரண்மனைகள்லாம் எப்படி இருக்குது, கோட்டைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். உள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோட்டைகளாக மட்டும்தான் இருக்குது. இதில் ஃபுல்லாக கடைகள் தான், சாப்பிட்ற பொருள் ஒன்று கூட இருக்காது. எல்லாமே வந்துட்டு இந்த பேக் ஐட்டங்க, அழகழகாக பிளேட் ஐட்டங்க இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து மியூசியம். சரி இதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு நாங்களும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனால் பிறகு தான் தெரியும் அதுக்குள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமும் நம்ம Delhi யில் தானே இருக்கோம், அதனால் ஒரு ஒரு பிளேஸில் எப்படின்றது நமக்கு தெரியும். உள்ளே வந்து ரேட்டும் அதிகம், ரெண்டாவது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வழியாக போயிட்டு அந்த வழியாக வெளியில் வந்துடுவோம், எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயும் மியூசியத்துக்குள்ளேயும் வந்து இந்த மாதிரி கடைகள் தான். அங்கே வந்து ஃபோட்டோ வீடியோ அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க. நான் எடுத்துகிட்டே அப்படியே வெளியே வந்துட்டேன், மொபைல் எடுத்துகிட்டேவும். அந்த பக்கமாக போயிட்டு நாங்கள் இந்த பக்கம் வெளியே வந்துட்டோம். ஃபுல்லாக வந்துட்டு இன்னும் சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இவங்க கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கே நம்ம வந்து 2-3 தடவை சாப்பிட்ணும் போல். அது என் பையனை வேற வச்சுட்டே தான் நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். இதோட நான் 3வது டைம் 4வது டைம் வந்துருப்பேன். எனக்கு இந்த இதில் சுற்றணுன்றதுக்காகவே பசங்களை வச்சுட்டு சுற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வரல. இது வந்து நம்ம சொல்லுவோம்ல பஞ்சாயத்து போர்டு அப்படின்னு அந்த காலத்தில். இப்போ எங்கள் ஊர் சைடுமே இருக்கும். அந்த ஒரு ஆளுகள்லாம் பஞ்சாயத்து வச்சு வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி இடம் தான் இது. அப்போ வந்து அரசவை நடந்த இடம்னு சொல்கிறாங்க. எனக்கு இது வந்து முழுசாக விவரம் தெரியலை. நானும் வந்துட்டு நம்ம வீடியோவில் புக்கில் பார்த்த விஷயத்த மட்டும்தான் நான் சொல்கிறேன். இது வந்து வெள்ளை மாளிகை, இது ஃபுல்லாகவேவும். அப்போ தான் எங்கள் அப்பா கூட கிண்டல் பண்ணிகிட்டே வந்தாங்க, வெள்ளை மாளிகை, ஆமாப்பா வெள்ளை சுண்ணாம்பு வச்சு அடிச்சிருக்காங்க வெள்ளை மாளிகைன்னு சொல்லிகிட்டு இருந்தார். இல்லை ஒரு ஒரு பில்டிங்குமே வித்தியாசமாக இருக்கும்.
பாருங்கள், இந்த இது எல்லாமே பார்க்க பில்டிங் எல்லாமே அழகாக இருக்கும். நம்ம ஊர் சைடு வந்து எங்கள் ஊர் சைடு இருந்துச்சு கண்டமனூர் அரண்மனை அப்படின்னு இப்படி தான் இருந்துச்சுன்னு அப்பா சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் இது எல்லாமே பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஈவினிங் டைம் வந்தால் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்திருக்கனால நம்ம ஃப்ரீயாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என் பசங்களை வச்சுட்டு உண்மையை சொல்லணுன்னா இது வந்து ஃப்ரீயாக இருக்கவங்க தான் சுற்றி பார்க்க முடியும். நம்மளை மாதிரி பசங்களை தூக்கிக்கிட்டு எங்கள் அப்பாவோட நிலமையை பாருங்களேன். எங்கள் அப்பா தலையில் வச்சு சுற்றிட்டே எவ்வளோ மணி நேரம் வர முடியும்? அதனாலேயே நாங்கள் பாதியிலேயே வீட்டுக்கு போயிடலாம் வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே போனால் மல்லிகைப்பூ செடி நிறையா இருந்துச்சு. நம்ம ஊர் புத்தி நம்மளை எங்கேயும் விட்டு போகாதுன்ற மாதிரி மல்லிகைப்பூ செடியை பார்த்தவொடனே அங்கே வீடியோ போயிருச்சு. எங்கள் அம்மா அங்கேயே திட்டிகிட்டு இருந்தாங்க, இது இங்கே வந்து இந்த மல்லிகைப்பூவை விட மாட்டியா அப்படின்னு சொல்லி. எனக்கு பிடிச்சதுலேயே ரொம்ப பிடிச்ச பூனா மல்லிகைப்பூ தான். அப்படியே இந்த பாருங்கள், இந்த கட்டிடங்கள்லாம் ஒரு சிற்ப கலை தாங்க. அதுக்காகவே இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் என்ன, டயர்டுக்கும் மேலே டயர்ட் ஆகிட்டோம். எங்கள் ஊர்லேயே இப்பயுமே சொல்லுவாங்க, ஆற்று மேட்டுக்கு மேலே வந்து ராணி குளித்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இது போல். ஆனால் இப்போ எதுவும் தண்ணி இல்லை. ஆனால் இது ஃபுல்லாக தண்ணி இருக்குமா. நடுவில் வந்து அவங்க வந்து நிறையா பில்டிங் இருக்குங்க. இதுக்கு எனக்கு மீனிங் தெரியாது, தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லோரும் டயர்ட் ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி கேண்டீன் போகலான்னு போனோம். அங்கே வந்து பயங்கர ரேட்டு. ஐஸ்கிரீமு கூட 60 70ன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு சமோசா வந்து 30 ரூபான்னாங்க. இல்லை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த பில்டிங்கை நம்ம அப்போயே காமிச்சோம். அதை தான் உள்ளே நல்லா தெளிவாக காமிக்கிறேன். வெயில் பயங்கரமாக அடிக்கிறதுனால சரி போவோம் வீட்டுக்கு கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். எல்லோரும் வந்தீங்கன்னா, Delhi வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து பார்த்துட்டு போங்க. நமக்கு சேம் தாஜ்மஹால் அங்கே இருக்க செங்கோட்டை மதுராவில் இருக்க மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு பில்டிங்க்கும் ஒரு ஒரு வேலைப்பாடு வந்து ரொம்ப சூப்பரான பிளேஸ் தான். இதுவுமே மியூசியம் தான் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் உள்ளே போகல, வெளியவே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதை சுற்றி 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 பார்க்கக்குள்ளேயுமே பயங்கர டயர்டாயிரும். எல்லா பக்கமும் அங்கங்கே அங்கங்கே ஒரு பில்டிங் இருக்குது. அப்படியே நம்ம எங்கிட்டிருந்து வந்தோமோ அந்த சைடாக தான் வெளியே போகணும். அப்படியே கிளம்பிட்டோம். சரி போதும், இதுக்கு மேலே பசங்களும் டயர்ட் ஆகிட்டாங்க வெயிலில் அப்படின்றதுக்காக. லாஸ்ட்டாக கிளம்ப போகிறப்ப மட்டும் பேக் மட்டும் 100 ரூபான்னொடனே எங்கள் அம்மாவும் இதை எடுத்துருவோம்ப்பா 100 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு பேக் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.